சொல்றாங்க. நாம் ஏன் பள்ளியறையை இவ்வளவு அலங்காரம் பண்றோம் அப்படின்னா, பள்ளியறையில ஐயா இருக்கிறார். நம்ம எப்படி பார்க்கறோம்னா, கான்சியஸ் மைண்டு, அன்கான்சியஸ் மைண்டு, ஆழ் மனதோடு பார்க்கணும், ஒருநிலைப்பட்ட மனதோடு. அதுதான் நம்ம ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் சாமி எல்லாம் பத்து நிமிடங்கள் அம்பலப்பதியில் அதே போல அடிப்பாங்க சங்குமணி. அந்த மனசை அதில் லயம், மனோலயம் பண்ணுகிற பொழுது அங்கே அந்த பெரியார் படிப்பார், மலர்களிலே மாயவன் நிறங்கண்டே. நம்ம வீட்டுக்கு வெளியில தோட்டம் இருக்கு, செடி கொடிகள் எல்லாம் இருக்கு, அதை பார்க்குறோம். அது நம்ம வந்து கான்சியஸ் மைண்ட் மேலோட்டமாக பார்க்குறோம். அது கொஞ்சம் ஆழ்ந்து கவனிங்க, அந்த மலரிலும் இறைவனுடைய வாசத்தை கண்டிப்பாக பார்க்க முடியும். அதனால அம்பலப்பதி பள்ளியறையை ஐயா வந்து கூர்ந்து கவனிக்க சொன்னாள். உடனே அன்னை பகவதி பள்ளியறையை பார்க்குறாங்க. பார்க்கிற பொழுது பச்சை நிறமும் பவளவாய் கனிகள், பச்சை நிறம் நாராயணன், பவளவாய் கனிகள் அவருடைய நிறம் அப்படி நச்சரவில் ஆயிரம் தலை ஆதிசேடத்திலே பண்ணி கொண்ட ஆதி நாராயணனை பார்க்கிறான். பள்ளியறையில காட்டி கொடுக்கிற அந்த பச்சை நிறம் பவளவாய் கனிகள்.